திருவண்ணாமலை அற்புத கோபுரங்கள், அழகான இந்த ஒளிமயமான கட்டிடங்கள் நமக்கெல்லாம் கண்களுக்கு சிறப்பான ஒரு காட்சியாக அமர்ந்திருக்கின்ற இந்த திருக்கோயிலுடைய அமைப்புகளின் ஒவ்வொரு கோபுரங்களும் அழகான வண்ணத்தில் அற்புதமான தூண்களோடு நின்று கொண்டு இந்த அற்புத காட்சி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அண்ணாமலைக்கு அரோகரா என்று கோஷமிட்டு பக்தர்கள் இங்கே செல்வது நமது அருணாச்சலேஸ்வரருடைய பாதத்தில் சரணாகதியாவதே நம்மளுடைய அற்புத வழிபாடு. இங்கே கொடிமரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கொடிமரத்திலிருந்து பக்தர்கள் ஏராளமான பக்தர்கள் தமக்காக அமைக்கப்பட்டிருக்கின்ற லைனில் சென்று வழிபாடுகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த அற்புத மரத்தில் சித்தர்கள் வாழ்வதாக ஐதீகம். சித்தர்கள் வாழ்ந்து இந்த அரச மரமும் வில்வ மரமும் ஒன்றாக இணைந்திருப்பது நமது திருவண்ணாமலையில் பிடாரி அம்மன் கோயிலுக்கு எதிரே அமைந்திருக்கின்ற இந்த அற்புத மரத்தில் சிறப்பு சித்தர்கள் அனைத்து சித்தர்களும் இங்கே காட்சி தருவது ஐதீகம். பக்தர்கள் வந்து இந்த சித்தர்களை பார்த்து வேண்டிக் கொண்டு தங்களுக்கான கோரிக்கைகளையும் வைத்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே சிறப்பு மரமாக இந்த மரம் நமக்கு தெய்வீக மரமாக காட்சி தந்து கொண்டிருக்கின்றது. தலவிருட்சக மரம், சிறப்பான தலவிருட்சக மரம் நமது திருவண்ணாமலையிலே அமைந்திருக்கின்ற தலவிருட்சக மரத்துடைய அற்புத மரமான மகிழ மரம் இங்கே தலவிருட்சக மரமாக இருக்கின்றது. மகிழ மரத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தலவிருட்சக மரம். அண்ணாமலைக்கு அரோகரா என்று கோஷமிட்டு அவனென்று அணுவும் அசையாது, அவனே நமக்கு என்றும் ஜோதியும் ஆதியும் அடிமுடி காணாத அண்ணாமலைக்கு நம் அரோகரா கோஷத்தை விற்று அப்பனை வேண்டிக் கொண்டு திருவண்ணாமலை ஜோதியே நமக்கு நம் வாழ்க்கையில் ஏற்றுகின்ற ஒளிமயமான எதிர்காலத்தையும் நமக்கு தருகின்ற அண்ணாமலைக்கு அரோகரா என்று கோஷமிட வேண்டும். இந்த அற்புத காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நமது அலங்கார மண்டபத்தை இந்த அற்புத கோபுரங்களையும் இந்த அற்புத மலையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
மலையின் காட்சி அண்ணாமலையாரே நமக்கு தெரிகிறார். பக்தர்கள் காத்திருந்து வழிபாடுகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு கோபுரங்கள் அனைத்தும் ஒவ்வொரு கோபுரங்களும் அழகாக தெரிகின்றது. இங்கே அர்த்தநாரீஸ்வரராக பார்வதியும் பரமசிவனாக அர்த்தநாரீஸ்வரருடைய இந்த திருக்கோயிலை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அண்ணாமலையாருடைய பாத தரிசனம், பாதத்துடைய அற்புத இந்த கோயிலையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சிவபெருமான் நமக்கு இங்கே விநாயக பெருமான், தலவிருட்சக விநாயகர், கிருத்திகை முருகர், ராஜகோபுரங்கள் அனைத்தும் சிறப்பாக இங்கே பக்தர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள்.